Hi friends, welcome to my channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ அது என்ன தெரியுங்களா? இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய டே டு லைஃப்பில் நாம் எல்லாருமே செஞ்சிட்ருக்க விஷயம் என்ன தெரியுங்களா? டிஜிட்டல் பேமெண்ட் தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த டிஜிட்டல் பேமெண்ட் சேஃப்டி பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாருமே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்துட்டு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம கரன்சி காசு இல்லாமலே ஈஸியாக வந்துட்டு மொபைல் ஃபோன் எடுக்கிறோம், ஸ்கேன் பண்ணுறோம், ஒரு செகண்டில் பேமெண்ட்டாக முடிச்சிடுறோம் இல்லைங்களா? ஒரு கடைக்கு டீ கடையிலேருந்து ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப் வரைக்குமே நம்ம மோஸ்ட்லி எல்லாருமே இப்போ ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூலியமாக தான், நம்மளுடைய யூபிஐ ஆப் மூலியமாக தான் நம்மளுடைய பேமெண்ட்டை அனுப்பிட்டுருக்கோம். ஸோ ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டு அதில் நல்லதுன்னு கொஞ்சம் இருந்தால் கெட்டதுன்னு கொஞ்சம் இருக்கும். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது ஒன்று தாங்க. ஸோ இந்த யூபிஐ நம்மளுடைய டிஜிட்டல் பேமெண்ட்டில் வந்துட்டு அவ்வளோ சுலபமாக இருந்தாலும் ஈஸியாக மொபைல் ஃபோனில் ஸ்கேன் பண்ணிக்கிறோம். ஒரு இடத்துக்கு போனால் பணம் எடுக்கணும், ஏடிஎம்மில் போய் க்யூவில் நின்று பணத்தை எடுக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்மளுடைய அக்கௌண்ட்டில் மணி இருந்தால் போதும், ஈஸியாக வந்துட்டு நம்ம ஜிபேவோ ஃபோன்பேவோ பேடிஎம்மோ பண்ணிடுறோம். ஸோ இது இந்த அளவுக்கு வேகமாக இருந்தாலும் ஈஸியாக இருந்தாலும் ஒரு விஷயத்தில் நல்லது எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி கெட்டது இருக்குங்க இல்லையா? அந்த மாதிரி ஆபத்துக்கள் இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ல நிறையவே இருக்குங்க. கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக்காக இருந்தால் போதுங்க, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஒரு நொடியில் காணாமல் போயிடுங்க. ஸோ நீங்கள் எந்த தவறுகளை இந்த டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணும்போது செய்யக்கூடாது, இந்த தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பணம் உங்ககிட்ட இருந்து பறி போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு 5 விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிற இந்த 5 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்துட்டு டிஜிட்டல் பேமெண்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது ஈஸியாக நாம் நம்ம பணத்தை இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த 5 டிப்ஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது டிப்ஸ்ன்னு சொல்கிறத விட இந்த 5 தவறுகளை நீங்கள் செய்யாமல் இருக்கணுங்க. செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் சேஃப்டி அண்ட் செக்யூராக உங்களுடைய டிஜிட்டல் பேமெண்ட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஈஸியாக உங்கள் பணத்தை அனுப்பிக்கலாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த 5 தவறுகளை எதை எதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஆன்லைன் மணி டிரான்சாக்ஷன் போது நம்ம இந்த 5 தவறுகளில் ஃபஸ்ட்டு தவறு எதை செய்யக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம நிறைய பேர் செய்கிற தப்பே இதுதாங்க. தெரியாத நம்பர்லேருந்து, அன்னோன் நம்பர்லேருந்து வர OTP அல்லது லிங்க்கை நம்ம டச் பண்ணிடுறோம். இப்போ நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்குது. நம்ம நிறைய சோசியல் மீடியா பார்க்குறோம், நிறைய நியூஸ் கேள்விப்படுறோம். இந்த மாதிரி தெரியாத லிங்க் நம்மளுக்கு வந்தால் நம்ம அதை கிளிக் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் ஒரு சில நிறைய பேர்னே சொல்லலாம், நிறைய தப்பு இந்த மாதிரி நம்ம செய்கிறோங்க. ஸோ நாம் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு 5000 ரூபாய் லோன் கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த லிங்க்கை கிளிக் செஞ்சு OTP சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த டைம் நீங்கள் என்னவா இருப்பீங்க? ஒரு பண கஷ்டத்தில் இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 5000மோ 10,000மோ மணி தேவைப்படும். அந்த டைமில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜோ இல்லை காலோ இல்லை ஏதோ ஒரு லிங்க் வந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? கடவுளாக பார்த்து நம்மளுக்கு வழி காமிச்சிருக்காரு, நாம் இதை கிளிக் பண்ணி OTP சொல்லிடலாம், நம்மளுக்கு அந்த 5000 ரூபாய் லோன் கிடச்சிடும், அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கட்டிக்கலாம், இப்போ இருக்க பிரச்சனையை முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு நம்ம நடந்துருவோம். ஸோ உடனே நம்ம என்ன ஆகும் தெரியுங்களா? நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நம்மளுடைய பணம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் காணாமல் போயிடுங்க. எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு பேங்க்காக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி உங்களுக்கு வந்த OTPயை கேட்காதுங்க. அப்படி கேட்டால் அது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஃபேக் கால் தாங்க, ஒரு ஃபேக் லிங்க் தாங்க. தயவு செஞ்சு உங்கள் மொபைலுக்கு வரக்கூடிய ஃபேக் லிங்க்கை நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி அதை பிளாக் பண்ணி டெலீட் பண்ணி வச்சுடுங்க. இப்போ நாம் செய்யக்கூடிய ரெண்டாவது தப்பு என்ன தெரியுங்களா? பப்ளிக் வைஃபைங்க. இது ரொம்ப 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 not safe தாங்க. இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, உங்கள் மொபைலில் வந்து நெட் பேலன்ஸ் இல்லை, இல்லை உங்களுக்கு டவர் கிடைக்கலனா அந்த கடையில் வந்துட்டு வைஃபை கனெக்ஷன் இருக்கும். வைஃபை நீங்கள் யூஸ் பண்ணி மணி டிரான்சாக்ஷன் பண்ணுங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பப்ளிக் வைஃபையை யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஆபத்தானது தாங்க. எல்லாருமே செய்யக்கூடிய இது ஒரு பெரிய தப்புன்னே நான் சொல்லுவேன். ஸோ உங்களுடைய ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு நீங்கள் வேறு, அதாவது பப்ளிக் வைஃபையை நீங்கள் யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய ஓன் நெட் பேக்லேருந்து நீங்கள் உங்களுடைய மணி டிரான்சாக்ஷனை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு கஃபேக்கு போகிறீங்க, இல்லை உங்களுடைய ரயில்வே ஸ்டேஷனில் இலவசமாக வைஃபை கிடைக்கும். ஓ அடடா, நமக்கு டேட்டா தெரிஞ்சிடுச்சு, நமக்கு மொபைலில் டேட்டா இருந்து கூட நம்ம வைஃபை ஃப்ரீ வைஃபையை யூஸ் பண்ணோம், கிடைக்கிறதில்ல, யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கனெக்ட் பண்ணி நம்ம முக்கியமான வேலைகள்லாம் அதில் செய்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறீங்க, இல்லைன்னா ஒரு பேமெண்ட்டு உங்களுடைய மணி டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, இல்லைன்னா உங்களுடைய பேங்க் வேலையை நீங்கள் பண்ணுறது இந்த மாதிரி பப்ளிக் வைஃபை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது கண்டிப்பாக சேஃபே இல்லைங்க. ஹேக்கர்ஸ் வந்துட்டு எளிதாக உங்களுடைய தகவல்களை ஈஸியாக திருட முடியும். அதனால் முக்கியமான பண பரிவர்த்தனைகள் மணி டிரான்சாக்ஷன் பண்ணும்போது உங்களுடைய சொந்த மொபைல் டேட்டாவை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். பப்ளிக் வைஃபையை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நிறைய நிறைய ஜுவல்லரி ஷாப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம துணி கடைக்கு போகிறோம் அப்படின்னா கூட நம்ம மொபைலில் வந்து நெட்வொர்க் கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருமே மோஸ்ட்லி பண்ணக்கூடியது தாங்க பப்ளிக் வைஃபையை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். அது மூலியமாக பணத்தை நம்ம கட்டிக்குவோம் ஸ்கேன் பண்ணி. கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யாதீங்க. நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஹேக்கர்ஸ் திருடிடுவாங்க. இது ரெண்டாவது பெரிய தப்புங்க. இப்போ மூணாவது பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? வீக் பாஸ்வேர்டுங்க. இப்போ நம்மளுடைய ஆன்லைன் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் நம்ம வைக்கிற பாஸ்வேர்டு வந்துட்டு நிறைய பேர் எப்படி வைக்கிறாங்கன்னா 12345 இந்த மாதிரி 123 இந்த மாதிரி ஈஸியான ஒரு சிம்பிளாக பாஸ்வேர்டை வச்சுக்கிறாங்க. இது ரொம்பவே வந்துட்டு ஒரு பலவீனமான பாஸ்வேர்டு தாங்க. ஒரு நல்ல பாஸ்வேர்டுனா அதில் வந்து கேப்ஸ் லாக் இருக்கணும், அதாவது ஒரு பெரிய எழுத்து ABCDயில் கேப்ஸ் லாக் இருக்கணும், அப்புறம் ஸ்மால் லெட்டர்ஸ் இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அண்டு ஆஷு இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் கண்டிப்பாக கலந்துருக்கணுங்க. இந்த மாதிரி பாஸ்வேர்டு வச்சாதான் ஹேக்கர்ஸ் எல்லாம் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து அவ்வளோ சீக்கிரத்துக்கு பணத்தை ஹேக் பண்ண செய்யவே முடியாதுங்க. இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ஒரே பாஸ்வேர்டை வைக்காதீங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாஸ்வேர்டை நம்ம மறந்துடுவோம்னு சொல்லிட்டு 2-3 இடத்துக்கு வந்து ஒரே பாஸ்வேர்டை வச்சுடுவீங்க. அந்த மாதிரி ஒரு நாளும் செய்யாதீங்க. உங்களுடைய சேவைக்கு தனித்தனியான பாஸ்வேர்டை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஃபோர்த்து வீக் என்ன தெரியுங்களா? நம்மளுடைய தவறு என்ன தெரியுங்களா? Mobile security. இப்போ நம்ம ஃபோனை ஒரு டிஜிட்டல் வாலெட் மாதிரி தாங்க. இப்போ நம்ம ஃபோன் இல்லாமல் நம்ம இருக்கிறதே இல்லை. ஒரு சாப்பிட்றதுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் ஃபோன் எப்பயுமே நம்ம கூட இருக்குது இல்லைங்களா? ஒரு கடைக்கு போனாலும் சரி நம்ம மொபைலில் தான் ஸ்கேன் பண்ணுறோம். இப்போ பர்ஸு மாதிரி நம்மளுடைய மொபைல் ஆயிடுச்சு இல்லைங்களா? மணி வேலட் ஆயிடுச்சுங்க நம்ம மொபைலு. இதில் கண்டிப்பாக நம்ம பாதுகாப்பான முறையில் நம்ம மொபைலோட செக்யூரிட்டி பாஸ்வேர்டை நம்ம செட் பண்ணிக்கணுங்க. எப்போதும் உங்கள் மொபைலுக்கு வந்து ஸ்க்ரீன் லாக் வைக்கிறது, கண்டிப்பாக போட்டு வைங்க. ஸ்க்ரீன் லாக் போட்டு வைக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயிங்காக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மொபைலுக்கெலாம் வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன் லாக் போட்டு வைக்கணும். ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணுங்க. மோஸ்ட்லி பாஸ்வேர்டை விட ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதெல்லாம் ரொம்பவே சேஃப்டியான மெத்தடு தாங்க. இப்போ ஆப் ஸ்டோரில் இல்லாத பெரிய பெரிய வெப்சைட்டுகள்லேருந்து APK ஃபைல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் டவுன்லோடு கண்டிப்பாக செய்யாதீங்க. அதெல்லாம் வைரஸ் இருக்கலாம், உடனே உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் திருடப்படலாம். இப்போ ஃபிஃப்த்து தப்பு என்ன தெரியுங்களா? QR கோடை ஸ்கேன் பண்ணுறது தாங்க. கடைசியாக நம்ம டே டு லைஃப்பில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் QR கோடை நம்ம ஸ்கேன் பண்ணி பணத்தை அனுப்புறது. இதில் ஒரு சின்ன தந்திரம் இருக்குது தெரியுங்களா? ஒரு சில சமயங்களில் ஒரிஜினல் QR code மேலேயே ஒரு ஃபேக் ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபேக் QR கோடை ஸ்கேன் செஞ்சிட்டிங்கன்னா பணம் வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு போக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பேமெண்ட் செய்யறதுக்கு முன்னாடி அந்த QR code original தானான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் பணத்தை நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அந்த கடைக்காரர்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் பேமெண்ட்டை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக காமிச்சிக்கணுங்க. ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அந்த QR code box அந்த மிஷினில் வந்துட்டு டைரெக்டாக வந்து வாய்ஸ் மெசேஜ் வரும். உங்ககிட்ட இருந்து 10 ரூபா 20 ரூபா பெறப்பட்டுள்ளது, இந்த மாதிரி வாய்ஸ் மெசேஜ் வரும். ஒவ்வொரு கடைக்காரங்க கிட்ட வந்து அந்த மாதிரி எதுவுமே ஒன்றுமே இருக்காதுங்க. அவங்க வந்து ப்ளைனாக தான் வச்சுருப்பாங்க. நாம் ஸ்கேன் பண்ணுறோம், பணத்தை அனுப்பிட்டு அப்படியே வந்துடுவோம். ஆனால் அந்த பணம் அவங்களுக்கு போகாமல் வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அந்த மாதிரி நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எங்கே பணத்தை அனுப்புகிறீங்களோ நீங்கள் அனுப்பின அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 5 விஷயமும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா இது நாம் பணம், நம்மளுடைய பணம், நாம் சம்பாரித்த பணம். கண்டிப்பாக நாம் ஒவ்வொரு மணியும் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த முறையில் நம்ம பணத்தை வந்துட்டு யாருமே திருடக்கூடாது. திருட்டு போகிறதுக்கு நாம் வாய்ப்புகளும் கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய உலகமே இப்போ டிஜிட்டல் பேமெண்ட்டில் வந்துட்டு ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. ஸோ டிஜிட்டல் பேமெண்ட் இல்லாமல் நாம் இல்லை, நாம் இல்லாமல் டிஜிட்டல் பேமெண்ட் இல்லை, அந்த மாதிரி உலகம் வந்துடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் நாம் எவ்வளோதான் அட்வான்ஸாக போனாலும் அந்த அட்வான்ஸான விஷயத்தில் சில தவறுகள் நடக்க தான் கூடும். நாம் தான் அதில் கேர்ஃபுல்லாக இருந்து நாம் தப்பிச்சுக்கணுங்க. ஸோ இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டை பற்றி எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாது. நாம் அதெல்லாம் நடக்கக்கூடிய சின்ன சின்ன இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சு நம்ம பணத்தை நாம் சேஃப்டியாக பாதுகாக்கணுங்க. இந்த டிஜிட்டல் பேமெண்ட் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதான் ஈஸியாகவும் வேகமாக இருந்தாலும் இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் பண்ணக்கூடிய இந்த சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கால தான் நம்மளுடைய பெரிய இழப்பை நம்ம ஏற்படுத்திக்கிறோம். இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த சேஃப்டி மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணி உங்களுடைய டிஜிட்டல் பேமெண்ட்டை உங்களுடைய பணம் சேஃப்டியாக இருக்க மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக நீங்கள் மணி டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அனுப்பிவிடுங்க. அவங்களும் இந்த மாதிரி டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய தப்புகள் எல்லாமே அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அவங்களுடைய டிஜிட்டல் பேமெண்ட்டில் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குங்க, ஹாப்பியாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.